Sri Sivashakthi T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இடைப்பட்ட காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வீடியோ நம்ம வீடியோ பெண்டிங் ஆயிடுச்சு. இனிமேலும் நம்மளுடைய வீடியோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா வரும், பாருங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறதுனா வந்து என்ன, ஒரு கிரகம் நார்மலான நிலையில இருந்தா என்ன பலனை கொடுக்கும், ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது என்ன பலனை கொடுக்கும். அப்ப இந்த சனி பகவானை வந்து பார்த்து பயப்படாத ஒரு நபரே கிடையாது. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம். அவர் ஒரு ராசிக்கு வந்து ரெண்டரை வருஷம் பயணம் செய்யறாரு. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை ஆண்டு காலம் அவருடைய பயண காலம். ஒரு ராசிக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் மூணு இது மூணு ஷிஃப்டா நடக்கிறதுனால இந்த சனியினுடைய தாக்கத்தை பார்த்து பயப்படாத ஒரு நபரே இல்லை. ஏன்னா வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை, அதாவது நல்ல நிலையில இருந்தாலும் கூட ஏழரை சனி வருது அப்படின்னாலே ஒரு பயம், தன்னை அறியாத ஒரு பயம் வந்துடும். அப்ப இந்த சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழுக்கு, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வக்ரம் ஆரம்பிச்சு ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஆஹ் வக்ர நிவர்த்தி ஆகிற காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். புதன்கிழமை வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இதனுடைய இடைப்பட்ட காலத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு நாலரை மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வக்ரத்துல இருக்காரு. இந்த வக்ரத்துல இருக்கக்கூடிய காலம் எந்த ராசிக்கு நல்லதை செய்யும், எந்த ராசிக்கு ஒரு சில கெடுதல்களை செய்யும், இந்த விஷயத்த நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே மேசம் முதல் மீன வரை நம்ம விரிவா வந்து ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்துருவோம். அன்பான விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகம் அப்படின்னாலே ஒரு விதிவிலக்கு உண்டு. விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பாருங்க, அவங்களுடைய பேச்சு வார்த்தை ஏதாவது ஒரு வகையில சுரீருங்கிற மாதிரி பேசுவாங்க. டக்குன்னு வாய விடுவாங்க, டக்குன்னு பேசுவாங்க. அவங்களுடைய பத்து வார்த்தை பேசக்கூடிய ஒரு வார்த்தைக்கு ஒரே வார்த்தையில பதில் சொல்லி முடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உள்ளவங்க இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டரை வருஷமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கத்துல இருந்து மூணாவது மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சியாகி இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ரிலீஃப் ஆயிட்டீங்க. திருக்கணித பிரகாரம் மூணாவது மாசம் பெயர்ச்சி ஆயிட்டார்.
அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசிக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்குரிய மகர வீட்டுக்கும் நான்காம் இடமான கும்ப வீட்டுக்கும் உள்ள அதிபதி சனி பகவான் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போயிருக்காரு. அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் போயிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக உங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்பட்ட ஒரு தடங்கள், ஏற்பட்ட வறுமைகள், மத்த மத்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அவர் எடுத்து ஒரு நல்வழிப்படுத்தி வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சனி பகவான். சனி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இனம் புரியாத ஒரு பயம், பயங்கலந்த ஒரு பக்திங்கிறது தன்னால வந்துடும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு ஏழரை சனி காலம் அப்படின்னா தன்னை தானே யாரு அப்படிங்கிற ஒரு புரிதலை புரிய வச்சு இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் அதனுடைய வலியை உணர வச்சு அதுல இருந்து நம்மளை வெளிக்கொண்டு வந்து ஒரு வாழ்க்கையை உணர்த்தக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சனி பகவான். வாழ்க்கையில உச்சத்துல இருந்து ஜீரோவான ஜாதகரும் உண்டு, ஜீரோ லெவல்ல இருந்து உச்சத்தை அடைஞ்ச ஜாதகரும் உண்டு. வாழ்க்கையில எண்பது பர்சன்ட் உங்களுடைய கர்ம வினைக்கு உள்பட்டு முன் ஜென்மத்துல என்ன கர்மா எடுத்தோம், நாம என்ன நல்லது கெட்டது செஞ்சங்கிறத வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கை இந்த பிறவில அமைஞ்சிருக்கும். இந்த அளவு நம்மளுடைய வாழ்க்கையை அனுபவிக்கணும், இப்படித்தான் அனுபவிக்கணும், இந்த வயசுல இதைத்தான் அனுபவிக்கணும்னு எழுதப்பட்ட ஒரு விதி அனுபவிச்சே தீருவோம். அதுதான் விதி. அந்த விதி நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னா லக்னம் வந்து பாருங்க நல்ல நிலைமையில அமைஞ்சிரும். லக்னாதிபதி நல்ல நிலைமையில அமைஞ்சிருவாரு. ராசி நல்லா இருக்கும், ராசிநாதன் நல்லா இருக்கும். லக்னாதிபதி ராசிநாதனோட குருவினுடைய பார்வைக்குள்ள இணைகிறது, சுபக்கிரகம் ஏதாவது பார்க்கறது, சுபக்கிரகத்தோடு இணைவு பெறுறது, நல்ல தசாபுத்தி காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா படிப்படியா படிப்படியா உயர ஆரம்பிச்சிடும். படிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில ஒரு முன்னேற்றத்தை சந்திச்சிருவார். எண்பது பர்சன்ட் பேர் வந்து சனியினுடைய தாக்கத்துல கஷ்ட சூழ்நிலை தான் படுறாங்க அப்படிங்கிறத நம்ம உணர முடிஞ்சாலும் இருபது சதவீதம் பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில உச்சத்தை தொட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன சனி தசை, சனி புத்தி, சனி வக்ரம், சனியினுடைய தாக்கத்துல இருந்தாலும் ஏழரை சனியுடைய தாக்கத்துல இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுல இருந்து கீழே வரமாட்டார். வண்டி வாகனங்கள் அதிகமா ஏற்பாடுகள் ஆகும். அந்த வண்டி வாகனம் தொழில்ல முன்னேற்றம் இந்த மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வண்டி அப்படிங்கிறது திடீர் வேலை, திடீர் செலவு இந்த மாதிரி வச்சாலும் ஒரு பெரிய காரு, பஸ் இந்த மாதிரி அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தாற்போல் செலவுகள் வச்சாலும் அதுக்கு தகுந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். வருமானம் வரும், வருமானத்துக்கு தகுந்த செலவு வந்துடும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு உண்டான தனுசு ராசிக்கு உண்டான குரு பகவானும் அதே ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியாதிபதியும் எட்டாம் இடமான அஸ்தமஸ்தானத்துல வந்து இருக்கிறதுனால எட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கிறாரு, இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தை பார்க்கிறாரு, நான்காம் இடமான போகஸ்தானத்தை பார்க்கிறாரு குரு பகவான். குருவினுடைய பார்வை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில சிறப்படையும். இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நம்ம முதல்ல சொல்லியிருக்கோம், குருவினுடைய பார்வைக்குள்ளேயோ சுபக்கிரகத்தினுடைய பார்வை இணைவு அதெல்லாமே நல்லதை பயன்படுத்தும் அப்படின்னு. அப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தியும் கோச்சாரமும் தான். சந்திரனை மையமா வச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த கோச்சாரம் தசாபுத்தி. அப்ப இந்த எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல இருந்து குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாரு, ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு, நான்காம் இடத்தை பாக்குறாரு. அப்ப இது சம்பந்தமா ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துதானே ஆகும். பன்னெண்டுல தசாபுத்தி நடக்குது, பன்னெண்டுல நான் வெளிநாடே போக முடியல, வெளிநாட்டுக்கு பணம் கட்டிட்டேன், இப்ப வர போகவே முடியல, வெளிநாட்டுல இருக்க முடியல, வெளிநாட்டுல இருந்தாலும் வருமானம் பண்ண முடியல, பணம் சம்பளம் கிடைக்கல, இப்படி சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் யாரா இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அது சம்பந்தமா நல்லது நடந்தே தீரும். அதுல மாற்றமே கிடையாது. அது இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். இந்த வாக்குஸ்தானத்தையும் பாக்குறதுனால உங்களுடைய பேச்சு வார்த்தை எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பேச்சுவார்த்தையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பேசக்கூடிய ஒரு வார்த்தைகளுக்கு குருவினுடைய பார்வை அனுக்கிரகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தைக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைச்சது. வாக்கு அவரவருடைய செய்யும் தொழிலுக்கு தகுந்த மாதிரி. இப்ப பட்டிமன்றத்துல பேசுறாரு ஒருத்தர், அந்த வாக்குஸ்தானம் நல்லா இருக்கு அப்படின்னா அவருடைய பேச்சு அங்க ரொம்ப சிறப்பா இருக்கும், அதுக்கு மக்கள் கவருவாங்க. அடுத்த ஒரு ப்ரமோஷன் நல்ல விஷயங்கள் அவருக்கு கிடைக்கும். எல்லாமே அப்படித்தான். வாக்குஸ்தானம் படிப்பு விஷயமா இருக்கட்டும், பாட்டு பாடுறதா இருக்கட்டும், பேசுறதா இருக்கட்டும், பேசி சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், ரியல் எஸ்டேட் பண்றதா இருக்கட்டும், புரோக்கர் வேலை பண்றதா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க. புரோக்கர்னா தவறான விஷயங்கள் சொல்லலை, உண்மையான விஷயங்கள், நல்ல விஷயத்த சொல்றேன். அப்ப அந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பார்வைகள் இருக்குல்ல, அதனால உங்களுடைய நான்காம் இடத்தையும் பார்க்கிறாரு. நான்காம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகு பகவான் இருக்கக்கூடிய இடத்த குரு பார்க்கிறார். குரு ராகு இணைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லதையே செய்யும். குருவினுடைய பார்வை இல்லை, ஏன்னா குரு மட்டும்தான் பார்க்கிறாரு, ராகு அவரை பார்க்கல. அப்ப ராகு இருக்க இடத்த குரு பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஏதோ வரை ஒரு வகையில் ஜாக்பாட்டு அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. சொத்து சம்பந்தமா பண வரவு செலவுகள் வர வேண்டிய பண காசுகள் எனக்கு வராமையே கிடக்கு, அது வந்துச்சுனாலே என் வாழ்க்கை சிறப்பாயிரும் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் அமையும்.
ஒரு லாட்ரி சீட்டு அந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன், இதுல அடிச்சிச்சு அப்படின்னா அதுல ஏதாவது உங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் ஜாதகருக்கு தகுந்தாற்போல் அந்த ஒரு அமைப்பு கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டம். இந்த ராகு அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் தொழில் தான். ராகு ச உடைய அமைப்புல இருக்கவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஒரு தொழில் பண்றவங்க ரெண்டு தொழில் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு, ரெண்டாம் நம்பர் தொழில் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. அப்ப அதை வந்து நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா சட்டவிரோதமான செயல்கள் ஈடுபடுறது ராகு. சட்டவிரோதத்துக்கு அதாவது ஒரு கெமிக்கல் சம்பந்தமா பெட்ரோல் பங்கு இருக்கிறது, பெட்ரோல் விற்கிறது, பெட்ரோல்ல வேலை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இதுக்குள்ள சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப நாலுல இருக்கு பார்க்கறதுனால கண்டிப்பாக வீடு முகூர்த்தம் பண்ணுவீங்க. ராகு அப்படிங்கிறது நான் சின்ன ஓட்டு வீடு தான் கட்டணும்னு நினைச்சேன் அப்படின்னாலும் அவர் மாடி வீடு கட்ட வாய்ப்பு கிடைக்கும். ராகு இருக்கிறதுனால அதை பிரம்மாண்டப்படுத்தி கொடுப்பார். ராகு பகவான் ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில பயணம் செய்யக்கூடிய கிரகம். அப்ப இந்த ஒன்றரை வருஷத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். குரு பகவான் ஒரு வருஷம் பயணம் செய்யக்கூடிய கிரகம். அந்த குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு ராசியில இருந்து பயணம் செய்யக்கூடியதுனால ஒரு வருஷத்துக்கு அந்த பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. இந்த அஞ்சாவது மாசம்தான் அவர் பெயர்ச்சி ஆயிருக்காரு பதினஞ்சாம் தேதியில இருந்து. அப்ப இந்த குரு அப்படிங்கிறது உன்னுடைய பார்வை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர ரீதியா கொஞ்சம் பார்ப்போம். இப்போ ஒரு ராசி இருக்கு அப்படின்னா அந்த ராசிக்கு அப்படிங்கிறது மொத்தமான ஒரு பேச்சு. நட்சத்திரம் அப்படிங்கிறது விசாகம், அனுசம், கேட்டை மூணு நட்சத்திரம். விசாகம் என்பது குருவுடைய நட்சத்திரம், அனுசம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம், கேட்டை என்பது புதன் பகவானுடைய நட்சத்திரம். ஒரு ராசியில மூன்று நட்சத்திரங்கள் கம்பல்சரி கண்டிப்பாக உண்டு. அது மூணுமே வெவ்வேறு கிரகங்களுடைய அடிப்படையில உண்டு. அந்த விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே இந்த உங்களுடைய குருவினுடைய பார்வை இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துல வந்து குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெற்று நடத்த போறாரு. உங்களுடைய ராசியவே அஞ்சாம் பார்வையா பார்க்க போறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அஞ்சாவது மாசம் வரைக்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில திருமணம், மறுமணம், அது இல்லாம வந்து பண சம்பந்தமான விஷயங்கள், மற்றது எல்லாமே வந்து பாருங்க கண்டிப்பா நல்லதே நடக்கும். அதுல வாய்ப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு நல்லதா வாய்ப்பு உண்டு. அனுசம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானுடைய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சூட்சமமோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு நல்ல நிலையில பாக்கியஸ்தானத்துல இருந்து நடத்துதுன்னா அந்த சனி பகவானே அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாரு இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்குமே. அதுவே வந்து ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, புதனுடைய நட்சத்திரம். அவங்க வாயை வச்சு பொழைச்சுக்குவாங்க. அவங்க வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவே பேச்சு திறமை, ஒரு மற்ற மற்ற விஷயங்கள் நம்ம என்னென்ன அதனால பண்றோமோ அது அதை வச்சே பொழைச்சுக்குவாங்க அவங்க.
பேச்சு உங்களுடைய இப்ப ஜாதகம் பாக்குறீங்க அப்படின்னா அந்த ஜாதகம் பேச்சு தான். இப்ப மேடை பேச்சு பேசுறீங்கன்னா அதுவும் பேச்சு தான். அந்த மாதிரி ஒரு விஷயங்களை பயன்படுத்தி பாட்டு பாடுறீங்க, மேடையில பாட்டு பாடுறாங்க இருக்காங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து புதனுடைய ஆதிக்கத்துல கண்டிப்பா இருப்பாங்க. அவருடைய அம்சம் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்ப அந்த மாதிரி இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்குமே கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளணும்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனா அந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு வழி உங்க விதி ஜாதகம் தான் அதை அமைவு என்னங்கிறது சொல்லணும். இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தஞ்சு நாள் வக்ரமாகுது. ஆனா நான் மூணுக்கும் நாலுக்குள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்துல வக்ரமாகறதுனால நீங்க பூர்வீகத்துல குடியிருக்கீங்க அப்படின்னா அதை மாத்தி குடியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லதொரு வாய்ப்புகள் கூட இது உண்டு. அதுல கண்டிப்பாக நல்லது நடக்கவும் வாய்ப்பு உண்டு. பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.